நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது சித்திரை திருவிழா தான் நண்பர்களே. கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட காணொளி தான் இது. பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி சித்திரை திருவிழா நடந்துகிட்ருக்குதுன்னு. நம்ம பழைய காணொலியை பார்க்கும்போது மதுரையோட மக்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, திருவிழா எப்படி கொண்டாடினாங்க அப்படிங்கிறது இந்த காணொலியிலேருந்து நமக்கு தெரியுது நண்பர்களே. சித்திரை திருவிழா சித்திரை மாதம் வர்ற பௌர்ணமிக்கு முன்னாடி 10 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. சைவமும் வைணவமும் தனித்தனியாக பண்டிகை கொண்டாடிட்டு இருந்தாங்க நண்பர்களே. திருமலை நாயக்கர் காலத்தில் தான் வைகை ஆற்றில் இறங்குறதும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் ரெண்டும் இணைச்சி ஒரே சித்திரை திருவிழாவாக கொண்டாட ஆரம்பித்தாங்க திருமலை மன்னர் காலத்தில். இந்த காணொளி கிட்டத்தட்ட 1940இல் எடுத்திருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், இப்போ தேர் திருவிழாக்கு மிக பயங்கர கூட்டம் இருக்கும். இந்த காணொளி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.